Hi Blackie, good morning. எத்தனை நாள் தான் ஃபோட்டோலேயே பார்த்து பேசுகிறது, நேரில் பார்த்துடலாமா? என்ன அப்படி ஷாக் ஆகிட்டீங்க? தெரியாமல் வந்து மோதிட்டேன்னு நினச்சிங்களா? தெரிஞ்சே தான் மோதினேன். நான் உங்கள் மேலே மோதாமல் வேறு யார் மோதுவா? ம், அப்புறம் என்ன பயங்கர கன்ஃபியூஷனில் இருக்கீங்களா? அத்தான் வேற சொல்லிட்டு வந்துட்டேன், யார் என்னன்னு. இவ்வளோ நேரத்துக்கு நேரம் கண்டிப்பாக நான் தேடி கண்டுபிடிக்கணுமே. ஆரம்பிச்சிட்டிங்களா? நீங்கள் என்னை தேட ஆரம்பிக்கணும் இல்லையோ, நான் உங்களை பார்க்க வரேன். பார்த்துடலாமா? அப்புறம் எத்தனை நாள் தான் ஃபோட்டோலேயே பேசிகிட்டு இருக்கிறது, நேரில் பார்க்க வேண்டாமா? ம், பார்த்துடலாமா? ஃபோட்டோவை விட நேரில் பார்க்கும்போது ரொம்பவே அழகாக இருக்கீங்க. I love யூடா பிளாக்கி. தென்றல், தென்றல்.
ஏய், என்ன பண்ணிட்டு இருக்க?
என்னாச்சு?
நாளைக்கு கோயிலில் முக்கியமான பூஜை இருக்குல்ல, அதுக்கு எல்லாத்துக்கும் இப்போ ட்ரெஸ் எடுக்கிறதுக்காக போகணும்னு சொன்னேனே, நீ என்ன கிளம்பாம உட்காந்துட்டு இருக்க?
அம்மா, நான் தான் சொன்னேன்ல கோயிலுக்குலாம் வரலன்னு, அப்புறம் என்ன?
கோயிலுக்கு வரலையா?
என்னம்மா மறந்துட்டீங்களா? நாளைக்கு மெடிக்கல் கேம்ப் இருக்கு, ஞாபகம் இருக்குல்ல?
அதெல்லாம் எனக்கு நல்லாவே ஞாபகம் இருக்கு. உங்கள் அப்பா கிட்ட சொல்லிட்டியா மெடிக்கல் கேம்புக்கு வெளியூர் போகிறேன்னு?
அம்மா, நான் என்ன தனியாவா ஊர் சுத்த போகிறேன்? காலேஜ்லேருந்து தானே மெடிக்கல் கேம்ப் போட்டிருக்காங்க, அதுக்கு தானே போகிறேன்.
என்கிட்ட நல்லா பேசு. இதெல்லாம் உங்கள் அப்பா கிட்ட போய் சொல்லிட்டு அதுக்கப்புறமா எங்கே கிளம்புறதா கிளம்பு.
என்னம்மா?
என்னமாவும் கிடையாது, நுண்ணமாவும் கிடையாது. நாளைக்கு முக்கியமான நாள் தெரியும்ல?
தெரியும், அதுக்கு தானே போகிறேன்.
என்ன?
அம்மா, நீங்களே இப்படி சொன்னால் என்னம்மா அர்த்தம்?
உனக்கு மெடிக்கல் கேம்ப் 3 டேஸ்ன்னு சொன்னேல, நாளைக்கு ஒரு நாள் ஸ்கிப் பண்ணு, நான் அடுத்த 2 நாள் போய்க்கலாம். புரியுதா? உங்கள் அப்பா கிட்டலாம் நாளைக்கெல்லாம் பெர்மிஷன்லாம் கேட்க முடியாது. எல்லாரும் கண்டிப்பாக கோயிலுக்கு போயே ஆகணும்.
அம்மா, நாளைக்கு தாம்மா கண்டிப்பாக நான் போயே ஆகணும். நாளைக்கு தான் அங்கே நான் இருக்கணும். அடுத்த 2 நாள் கூட ஏதாவது சொல்லிக்கலாம். நாளைக்கு கண்டிப்பாக நான் போயே ஆகணுமா?
இந்த புடிவாத குணம் உனக்கு எங்கேருந்து வந்ததுன்னு தெரியல. எது வந்தாலும் உங்கள் அப்பா கிட்ட பேசிக்கோ. உங்கள் அப்பா பார்த்து ஊரே பயப்படுது. ஆனால் நீ இருக்கியே, எனக்கெல்லாம் தெரியாது. இந்த இடத்துல நான் எதுவும் எக்ஸ்கியூஸ் கேட்குற மாதிரி இல்லை. நீயே உங்கள் அப்பா கிட்ட பேசிக்கோ.
அத்தை கிட்ட இருந்து.
என்ன?
அதாம்மா புடிவாத குணம். அத்தை கிட்ட இருந்து தானே வந்ததுன்னு சொல்வீங்க. இன்னைக்கு என்ன எங்கேருந்து வந்ததுன்னு கேட்குறீங்க?
ஏய், அமைதியாக பேசு. உங்கள் அப்பா காதுல விழுக போகுது.
அம்மா, அதெல்லாம் இருக்கட்டும்மா. நான் இன்னைக்கு நைட் கண்டிப்பாக மெடிக்கல் கேம்ப் கிளம்பி ஆகணும். ஸோ நான் இப்போ பேக் பண்ண போகிறேன். நான் நாளைக்கு மெடிக்கல் கேம்ப் போகிறேன். அதில் நோ சேஞ்சஸ். ஓகே, புரிஞ்சுதா உங்களுக்கு? நீங்கள் போய் எனக்கு ஷாப்பிங் ஃபினிஷ் பண்ணிட்டு வாங்க. அப்புறம் நான் கேட்ட கலரில் எனக்கு என்னம்மா சொல்லிட்டே இருக்கேன், அமைதியாக பார்த்துட்டே இருக்கீங்க.
நீ சரிப்பட்டு வர மாட்டேன். நான் போய் உங்கள் அப்பா கூட்டிகிட்டு வரேன்.
என்னது?
தென்றல்.
டாடி.
அப்பா வெளில கிளம்பிட்டேன், அதை ஒன்று வந்து பார்த்துட்டு போலாமேன்னு வந்தேன். சாப்பிட்டியாடா?
இல்லை டாடி, இனிமே தான்.
பானு, போகிற இடத்துக்கு சீக்கிரம் போயிட்டு வீட்டுக்கு வாங்க. நான் மதியம் வீட்டுக்கு சாப்பிட வருவேன்.
ஏங்க ஒரு நிமிஷம்.
ம்.
தென்றல்.
என்னடா, என்ன விஷயம்? என்ன உங்கள் அம்மா சொல்கிறா?
டாடி, நாளைக்கு கோயிலில் பூஜை இருக்குல்ல, அதுக்கு.
என்னடா?
நாளைக்கு காலேஜ்லேருந்து மெடிக்கல் கேம்ப் இருக்கு டாடி.
அது பாட்டு இருந்து போட்டோம்.
டாடி, நான் போகணும்.
தென்றல், உனக்கு தெரியும்ல நாளைக்கு எல்லாரும் பூஜைக்கு போகணும்னு, அப்புறம் என்ன?
தெரியும் டாடி, ஆனால் கண்டிப்பாக நான் போயே ஆகணும்.
இல்லைடா, கண்டிப்பாக கோயில் போய் ஆகணும். நாளைக்கு உனக்கு எக்ஸ்கியூஸ் கேட்கறதுக்கு யார்கிட்ட பேசணுமோ அவங்ககிட்ட நான் பேசுகிறேன், சொல்லு.
டாடி, நீங்கள் எதுக்கு கோயிலுக்கு போகிறீங்க? அதே மாதிரி தான் டாடி, நானும் நாளைக்கு மெடிக்கல் கேம்ப்பு இங்கேருந்து கொஞ்சம் தூரம் தள்ளி 2 நாள் தங்கியிருக்க மாதிரி தான் டாடி இருக்கும். ஸோ அவங்களுக்கு நல்லது பண்ணாலும் நீங்கள் கோயிலுக்கு போகிறது எல்லாம் ஒன்று தானே?
பானு என்ன சொல்கிறா?
ம், யார் நல்லா இருக்கணும்னு கோயிலுக்கு போகிறீங்களோ அவங்களுக்காக நானும் போய் 4 பேர்த்துக்கு வைத்தியம் பார்க்குறேன், அதில் அவங்க நல்லா இருப்பாங்கன்னு சொல்ல வரா. அப்படி தானே?
எக்ஸாக்ட்லி அம்மா.
வெளியூர்லையா போய் தங்கணுமா?
என்னாச்சு டாடி? டாடி, நான் ஜெகாவோட பொண்ணு.
தென்றல்.
சாரி டாடி, நான் நீங்கள் பயப்படுறதுக்காக சொல்ல வந்தேன். அப்படி இருக்கும்போது எனக்கு தான் பாடி கார்ட்ஸ் இருக்காங்களே, அப்புறம் பயப்படுறீங்க?
இல்லைடா, அப்பதான் கேட்டா.
டாடி, உங்களை பார்த்து ஊரே நடுங்குது, நீங்கள் அப்பத்தா பார்த்து நடுங்கிட்டு இருக்கீங்க. அப்பத்தா தானே, நான் பார்த்துக்கிறேன்.
எந்த ஊரில் மெடிக்கல் கேம்ப்?
அது வந்து டாடி.
அண்ணா உங்களுக்கு ஃபோன். இதோ வரேன் குமரா. அப்பாவுக்கு முக்கியமான வேலை இருக்குது, முடிச்சுட்டு வந்துடுறேன். ஈவினிங் வந்து பேசலாம். எது வந்தாலும் பத்திரம்டா.
Ah okay daddy, thank you daddy.
<laughs> ஓகேடா, பாய்.
என்ன பார்க்குற?
அதை எதை பேசி உங்கள் அப்பாவை மாற்ற வச்சுட்டேன். ம்
நீ தான் ஹெல்ப் பண்ண மாட்டேன்ட்டில, அப்புறம் என்ன?
சரி, நாளைக்கு தானே கோயிலுக்கு வரல, இப்போ என் கூட வா கடைக்கு போக.
அதான் சித்தி இருக்காங்கல்ல, அவங்க கூட கிளம்பி போக வேண்டியதானே. என்னையுமே கூப்பிடுற? நான் பேக் பண்ண வேண்டிய வேலை இருக்குது. நான் சொன்ன கடையில் எனக்கு 2 ஜீன் மட்டும் வேணும்.
வர வர உனக்கு ரொம்ப கொழுப்பு ஜாஸ்தி ஆயிடுச்சு. உன்ன
டாடி.
ஏன் ஏன் ஏண்டி அவரை கூப்பிட்றேன்?
<laughs> அந்த பயம் இருக்கணும். இன்னும் ஏன் டைம் வேஸ்ட் பண்ணிட்டுருக்கீங்க? லேட் ஆயிடுச்சு, கிளம்புங்க.
மெடிக்கல் கேம்ப் எங்கே போகிறேன்னு கேட்டதுக்கு ஒன்றுமே பதில் சொல்லலை. என்ன
கண்டிப்பாக தெரிஞ்சே ஆகணுமா?
ஏதோ தேவையில்லாத வேலை பார்க்க போகிறேன்னு மட்டும் நல்லாவே தெரியுது.
அம்மா.
சென்ட்ரல், அம்மா சொல்கிறேன்னு தப்பாக எடுத்துக்காத. உன்னை எல்லாம் சொல்லி தான் வளர்த்தேன். அப்படி இருந்தும் இந்த ஒரு விஷயத்தை மட்டும் பயங்கர பிடிவாதத்தோடு இருக்க. ஏன்னா பிளட் அப்படி. நான் என்ன சொல்லி என்ன குத்தம்? ம் சேஞ்ச் பண்ணவே முடியாது. ஆனால் எல்லா தப்பும் என் மேலே தான் வந்து விழும். மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், நீ நினைக்கிறது நடக்காது. அதுக்கப்புறம் உன் இஷ்டம்.
ஏன் ஏன் நடக்காது? அதையும் பார்க்கலாம்.
நீ ஜெகாவோட பொண்ணு தானே, வசுந்தராவோட தம்பி பொண்ணு தானே, அதனால் அப்படி தான் பேசுவேன். உன்னை யாராலையும் மாற்ற முடியாது.
என்ன சவுண்ட் ரொம்ப கம்மியாயிடுச்சு? அத்தை பெரிய அப்பா பெரியன்னு சொல்லும்போது மட்டும் அவ்வளோ பயமா அவங்க மேலே உங்களுக்கு?
பயம்லாம் இல்லை, இதுக்கு பேர் மரியாதை. அதை நீங்கள் பயமாக எடுத்துக்கிட்டா எங்களாலாம் ஒன்றும் பண்ண முடியாது. ஏறுறவங்கள எட்டை மட்டும்தான் தாங்க முடியும். அதுக்கப்புறம் உன் இஷ்டம். பட்டு தான் திருந்தணும்னு இருக்க, பட்டுட்டு போ. நான் என்ன பண்ண முடியும்? வரட்டா?
பானு, இன்னைக்கு ரொம்ப ஓவராக தான் போகிறீங்க.
ஃப்ரீ அட்வைஸ், மெடிக்கல் கேம்புக்கு போய் அந்த வேலையை மட்டும் பார்த்துட்டு வாங்க. அதுதான் உங்களுக்கு நல்லது.
சரிங்க பானு, நீங்கள் ஒரு வேலை மட்டும் பண்ணுங்கள். என் ஃப்ரெண்டு காயோ இப்போ வருவா. வந்தா நான் மேலே இருக்கேன்னு மட்டும் சொல்லிடுறீங்களா?
ஒன்றுனா திருத்தவே முடியாது.
அம்மா நான் அந்த ரூமில் இருக்கேன்னு சொல்லுங்கள். பானு பானு, நான் ஏன் திருந்தணும்? ம் நீங்கள் தான் என்னை புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறீங்க. நான் நினைக்கல என்ன தப்பு இருக்கு? எனக்கு இல்லாத உரிமையா? எனக்கு தான் வேணும், எனக்கு மட்டும்தான். என்ன டார்லிங், பேக் பண்ணலாமா? என்ன அம்மா எப்படி சொல்லிட்டு போகிறாங்க? சாரை பார்க்கறதுக்கே இவ்வளோ கஷ்டப்பட வேண்டியது இருக்கே, கொஞ்சம் கஷ்டம் தானோ? இந்த மெடிக்கல் கேம்ப் அரேஞ்ச் பண்ண சொன்னதே ஒன்று பார்க்கணுன்றதுக்காக தான். அதுவும் உன் இடத்துல. அப்படி இருக்கும்போது நான் வராமல் இருப்பேனா?
<laughs> டேடிக்கு தான் பயந்துட்டு இருந்தேன். டேடி ஓகே சொல்ல வச்சாச்சு. எனக்கு எந்த பயமும் இல்லை. இனி வரேன், உங்களை பார்க்குறேன். ஓகே தென்றல். ஏய் ஹாய் காயு, உன்னை நான் எங்கெல்லாம் தேடுறது? இங்கே ஒரு ரூம் இருக்குன்றது எனக்கு தெரியாதே. இது என்னோட பர்சனல் ரூம், யாரும் வரமாட்டாங்க. ம் தெரியுது. ரூமோட செவரை பார்க்கும் போதே டெக்கரேஷன் ரொம்ப நல்லாவே இருக்கே. இப்படியும் கூட டெக்கரேட் பண்ணலாமா என்ன? ஹேய், என்ன நக்கலா?
ஏண்டி இந்த டோரு இந்த கபோர்டு அதெல்லாம் ஃப்ரீயாக விட்டு வச்சிருக்க? அதுலையும் எடுத்து ஒட்ட வேண்டியதானே?
காயு,
எனக்கு ஒரு டவுட்டு, இன்னும் பார்க்கவே இல்லை, பேசக்கூட இல்லை, அதுக்குள்ளே இவ்வளோனா பார்த்து பேசினா என்னடி பண்ணுவேன்?
சீப்பொடி.
என்ன வெக்கமா பாடுறா நம்ம தென்றல், வெக்கம்லாம் படுறா. சரி, ரெண்டு பேரில் இன்னொருத்தவங்க நல்ல கலராக இன்னும் ஸ்மார்ட்டாக இருக்காங்களே, அவங்க இல்லாமல் இவங்களே சூஸ் பண்ண? ம்,
சூஸ் பண்ணனா? போடி, அதெல்லாம் அதுவாக வரணும். இதுக்கெல்லாம் எனக்கு பதில் தெரியாது.
சொல்கிறேன்னு தப்பாக எடுத்துக்காத. ஆனால் சிஇஓவாக இருக்காங்க, லண்டனில் இருந்திருக்காங்க, ஏதாவது போனால் லவ் பண்ணாமலா?
காயு,
எப்பா இந்த கோவம் தான் உங்ககிட்ட. அதான் உன் ரத்தத்திலே ஊறினதாச்சே, அதை யாராலையும் மாற்ற முடியாது. சொல்கிறத முத சிந்திச்சு பாரு, அதுக்கப்புறமா கோவப்படலாம்.
காயு, இன்னொரு தடவை பேசும்போது பார்த்து பேசு. இந்த மாதிரிலாம் பேசினேன்னு வச்சுக்கோ, அப்புறம் அவ்வளோதான். நான் ஒரு விஷயம் முடிவு பண்ணிட்டேன்னா அது எனக்கு வேணும். நான் எவ்வளோ எல்லைக்காதே போய் அந்த விஷயத்தை எனக்கானது ஆக்கிக்கிறேன். அப்படி இருக்கும்போது என்னோட தான் எனக்கு தான்.
சரிடி, புரியுது. ஆனால் நான் சொல்கிறதுலையும்
இப்போ முன்னா கேட்டியே ஒரு விஷயம், ரெண்டு பேரில் ஏன் உங்களை சூஸ் பண்ணேன்னு. ஒரு வேளை இப்படியா கூட இருக்கலாம். எல்லாரும் வீட்டில் நான் அத்தை மாதிரி பிடிவாதமாக இருக்கேன், கோவப்படுறேன்னு சொல்லுவாங்க. அப்படியே அத்தையோட ஜெராக்ஸ் தான் ஜீவன், ஜீவனை தான். புரியுதா என்ன சொல்ல வரேன்னு? ஆனால் இவங்க அப்படி கிடையாது. அதனால கூட எனக்கு பிடிச்சிருக்கலாம்.
நான் மறுபடியும் சொல்கிறேன்னு தப்பாக எடுத்துக்காத. உனக்கு பிடிச்சிருக்கலாம் தான், அவங்களுக்கு பிடிக்கணும்ல. அவங்க 7 நாள் வரையும் லவ் பண்ணாமல் இருக்காங்கன்னு நீ எப்படி கான்ஃபிடெண்ட்டாக நம்புற? ம், சிங்கிளாக தான் இருக்காங்கன்னு.
அதெல்லாம் இல்லை.
அன்னைக்கு கூட பார்த்தோமே, ஒரு பொண்ணு கூட தான் நின்றுட்டு இருந்தாங்க. அந்த பொண்ணும் கூட உன்கிட்ட வந்து பேசினால, அவள் யாருன்னு கண்டுபிடிச்சிட்டியா?
பொண்ணு கூட நின்னா அவளை லவ் பண்ணான்னு அர்த்தமா? ஃப்ரெண்டாக கூட இருக்கலாம்ல.
எனக்கும் ஆசை தான் ஃப்ரெண்டாக தான் இருக்கணும்னு. ஏன்னா மேடம் தான் பைத்தியமாக இருக்கீங்களே, நானும் அப்படி தாண்டி வேண்டிக்கிறேன் ஃப்ரெண்டாக மட்டும் இருக்கணும்னு.
காயு,
சும்மா கத்தாத.
நீ உன் மனசுக்குள்ளே வச்சிட்ருக்க. அவங்களுக்கு எப்படி தெரியும் நீ லவ் பண்ணுறேன்னு? இன்னும் ரெண்டு பேரும் மீட் கூட பண்ணலை. இத்தனை வருஷம் ஆச்சு. திடீர்னு போய் நின்று நான் உங்களை லவ் பண்ணுறேன்னு சொன்னால் சிங்கிளாக இருந்தால் பரவாயில்ல. சப்போஸ் கமிட் ஆயிருந்தாங்கன்னா நீ என்ன பண்ண போகிறேன்னு நினச்சி தான் எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. இங்கே பாரு, இந்த மெடிக்கல் கேம்பே அவங்களுக்காக தான். உனக்கு தெரியும்ல, அப்பாவுக்கு நான் எங்கே போகிறேன்னே தெரியாது. ஃபஸ்ட் டைம் அப்பா கிட்ட போய் சொல்லிவிட்டு இங்கேருந்து கிளம்பி போக போகிறேன், எந்த ஊருன்னே சொல்லாமல். அப்படிலாம் இருக்கும்போது எனக்கு எங்கள் அப்பா தான் எல்லாமே. எங்கள் அப்பாவே ஏமாற்றிட்டு போகிறேன்னா எந்த அளவுக்கு அவங்க எனக்கு முக்கியமாக இருப்பாங்க. என்னடி, எனக்கு கிடைக்கலனா யாருக்கும் கிடைக்கக்கூடாது. நானும் செத்துடுவேன், அவங்களையும் கொன்னுடுவேன். ஹே லூசு, ஏதாவது லூசு மாதிரி உளறிட்டு இருக்காத. கண்டிப்பாக பண்ணுவேன். எனக்கு கிடைக்காதது யாருக்கும் கிடைக்கக்கூடாது. ஸோ நானும் செத்துடுவேன், அவங்களையும் கொன்னுடுவேன். ஏய் ரிலாக்ஸ், சொன்னால் கேளு. சரி, சிங்கிளாக தான் இருப்பாங்க. என்ன பேக்லாம் பண்ணிட்டியா? இது எங்கே போய் முடிய போதோ தெரியலையே. போகிற போக்க பார்த்தா ஏதோ பெரிய ப்ராப்ளம் க்ரியேட் பண்ணுவா போல தெரியுது. கூட இருக்கனால அவங்க அப்பா என்னையும் கேள்வி கேட்க போகிறாரு. அதுதான் நடக்க போகுது.
என்ன மேடம், பயங்கர சிந்தனையில் இருக்க மாதிரி இருக்கு.
ம் ம்
என்னடா?
ஒன்றும் இல்லை.
ஒன்றும் இல்லைனாவே ஏதோ இருக்குன்னு தான் அர்த்தம். என்ன சொல்லு.
அந்த பொண்ணு யாருன்னு கண்டுபிடிச்சிட்டிங்களா?
எந்த பொண்ணு?
அதான் நேற்று காலையில் உங்கள் மேலே ஒரு பொண்ணு வந்து மோதினாலே.
யாரு? ஓ, அந்த பொண்ணா? இல்லையே, நான் ஏன் அவளை போய் கண்டுபிடிக்க போறேன்? ஏதோ ஆக்சிடென்ட்டாக வந்து மோதுனா அவ்வளோதானே.
ம், அது மட்டுமா பண்ணுனா?
வேற என்ன பண்ணா?
அதான் அவங்கள.
என்னடி ஏதோ சொல்ல வந்துட்டு ஆன் நிப்பாட்டிட்ட, என்ன?
ஆ, அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
ஏய், இப்போ நீ சொல்ல புரியும் இல்லையா?
அதான் ஒன்றும் இல்லைன்னு சொல்கிறேன்ல, அப்புறம் என்ன? ஈவினிங் பார்ட்டிக்கு ரெடியா?
கயல் சொல்லு, என்ன?
அது அது வந்து அதான் உங்கள் பேரை சொல்லி கூப்பிட்டால அதை தான் கேட்டேன்.
இதெல்லாம ஒரு விஷயம் பேரை சொல்லி கூப்பிடலாமா? நான் இப்போ சிஓ வேற இருக்கேன். ஆஃபீஸில் வேலை பார்க்குறவங்களோட தெரிஞ்சவங்களா இருக்கலாம், இல்லை ஆஃபீஸ்லேயே கூட வேலை பார்க்கலாம். அந்த மாதிரி அவங்க அம்மா அப்பா அப்படிலாம் கூட இருக்கலாம்ல. அப்படி கூட அர்ஜுன் தெரிஞ்சிருக்கலாம்ல. இதுக்கா இவ்வளோ யோசிக்கிற?
ஐயோ அச்சோ, நான் எப்படி சொல்லி உங்களுக்கு புரிய வைப்பேன்?
என்ன பொசிவாக இருக்கியா?
மண்ணாங்கட்டி எனக்கு ரொம்ப ஜாலின்னு போயிடுவேன்.
எது?
அமைதியாக சொல்கிறத கேளுங்க. உங்களை அத்தான் கூப்பிட்டால, அர்ஜுன் அத்தான்னு, அதுக்காக கூட யார் அந்த பொண்ணுன்னு கண்டுபிடிக்கலையா?
அத்தானா? அதை நீ சொன்னியே அண்ணன் சொல்கிறான்னு. ஒரு தங்கச்சி அண்ணனை கூப்பிடுறதுல என்ன இருக்கு?
டேய் மாங்கா.
எது மாங்காவா?
பின்ன இன்னும் ஏதாவது சொல்லிட போகிறேன். அது ஒன்றும் அண்ணா இல்லை.
அப்புறம்?
இப்போது சக்தி, சந்தியா, சுஜிலாம் இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் உங்களை இப்படி தான் கூப்பிடணும்.
சக்தி சந்தியா கூப்பிடணுமா? என்ன உளர்ற?
ம், நானும் உளறேன். நீங்கள் தான் மடபாஸ்கர். இது கூட தெரியாமையா இருக்கீங்க? அத்தை பசங்க மாமா பசங்க தான் அப்படி கூப்பிடுவாங்க. இதுக்கு மேலே எப்படி தெளிவாக சொல்கிறது?
அத்தை பசங்க மாமா பசங்களா? என்னடி சொல்ற?
ஆமாண்டா லூசு, டியூப்லைட். மாமாவை தான் அத்தான் கூப்பிடுவாங்க. போதுமா?
ஏ இருடி, அதுக்கேண்டி?
பின்ன என்னடா, அத்தான் கூட என்னன்னு தெரியாமையா இருக்க? நானும் அண்ணன் சொன்னா உடனே நம்பிட்டு அமைதியாக இருக்கானா? இப்போ எதுக்கு சிரிக்கிறீங்க?
மேடம் பொசசிவே ஆகலைன்னாங்க, அப்ப இதுக்கு பேர் என்ன?
ஐயோ அச்சோ, நான் என்ன சொல்ல வரேன்னு புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க.
சரி விடு, கூப்பிடணும்னு ஆசையாக இருந்திருக்கும், கூப்பிட்டுட்டு போறாளே.
எது?
பார்க்கறதுக்கு நல்லா தானே இருக்கா, மெடிக்கல் ஸ்டூடெண்ட் வேற, பரவாயில்ல கூட இருந்துட்டு போட்டோம்.
ஓஹோ, சாருக்கு எப்படி வேற ஆசை இருக்கா? கொன்னுடுவேன்.
ஹே, நானா யாரையும் தேடி போல, அதுவா தேடி வருது, இருந்துட்டு போட்டுமேடி.
அச்சோ.
ஆமா, நீயே மாமான்றது அண்ணன் சொன்ன.
ஆ, அது வந்து அது சும்மா.
சும்மா? ம், சும்மாவா?
போங்க, நான் கிளம்புறேன்.
ஹே, இதுதான் இவ்வளோ நேரம் மனசில் போட்டு குழப்பிட்டு இருந்தியா? ம், இங்கே பாரு, நான் உனக்கு மட்டும்தான், அதே மாதிரி மேடம் எனக்கு மட்டும்தான். ஓகே? இதில் என்ன டவுட் உனக்கு? இதை என்னத்தை போட்டு நீ மனசில் குழப்பிட்டு இருக்க? என்னடா?
அச்சோ.
கயல், என்ன நான் உன்னை எவ்வளோ லவ் பண்ணுறேன்னு உனக்கு தெரியாதா? ம், ஏதாவது ப்ரூஃப் பண்ணணுமா என்ன?
இல்லை, அப்படிலாம் நான் நினைக்கவே இல்லை. ஆனால் அவன் ஏன் உங்களை அப்படி கூப்பிட்டா? அதை யோசிச்சிங்களா?
ம், பார்க்கலாம். கயல், நீ அதை போட்டுலாம் மனசில் குழப்பிக்காத, என்னன்னு பார்க்கலாம்.
அச்சு, என்னோட மொத்த ஹாப்பினஸும் என்னோட அச்சுக்குட்டி மட்டும்தான். தெரியும்ல உங்களுக்கு? அச்சோட ஹாப்பினஸ் மட்டும்தான் எனக்கு முக்கியம். அச்சு கஷ்டப்படுற மாதிரி ஏதாவது நடந்தால் என்னால் தாங்கிக்க முடியாது. அதனால தான் கேட்டேன். மற்றபடிலாம் நீங்கள் சொன்ன மாதிரி பொசசிவ்னஸ்லாம் ஒன்றும் கிடையாது. எனக்கு என் அச்சுவை பற்றி நல்லாவே தெரியும். எந்த அளவுக்கு நான் அச்சு லவ் பண்ணணும் அந்த அளவுக்கு அச்சோட ஹாப்பினஸ் எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம்.
டேய், என்னோட ஹாப்பினஸ் என்னன்னு உனக்கு தெரியும்ல? ம், என்னோட ஹாப்பினஸ்ஸு கயல் தானே? அப்புறம்
பூக்களையே ஆயுதமாய்.
கொன்றவன் நீதானே, பூவெறிந்து என் உயிரை கொன்றவன் நீதானே. என் உயிருக்குள் சுரக்கின்ற ஊற்றே வா, பெண்ணரசியை வருகின்ற காற்றே வா, தேவைகள் தீர்க்கிற தேவா தேவா வா.
நீ சொன்னாலும் உன் மனசுக்குள்ள என்ன இருக்குன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஸோ நான் உனக்கு மட்டும்தான்.
அச்சோ, என்ன?
மேடம் பக்கத்தில் தான் வந்து உட்காந்துருக்கீங்க அப்படி.
அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. பார்ட்டிக்கு டைம் ஆச்சு, நான் வீட்டுக்கு போயிட்டு ரெடி ஆகிட்டு வரேன். பாய்.
ஹே கயல், யாரா இருப்பா? கொஞ்ச நாளாவே என் மனசுக்குள்ள நிறைய கேள்விகள் போயிட்டுருக்கு. ஆனால் அதுக்கு பதில் கண்டுபிடிக்கணும்னு தோணவும் இல்லை, பயமாகவும் இருக்கு. யாரா இருப்பா? சந்தியா, இப்போ சொன்னேன், ப்ளீஸ்.
ம்.
எங்க சந்தியா, எங்கள் ஃப்ரெண்டை கல்யாணம் பண்ணிக்க உங்களுக்கு சம்மதமா?